இன்றைய Panjangam மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் பிற்பகல் மூன்று மணி இருபத்தாறு நிமிடம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். அஷ்டமி திதி வளர்பிறை அஷ்டமி திதி. சித்த யோகம். தனுசு மற்றும் மகர ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்று பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு, அதாவது த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் பிஎம்க்கு சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக கடகராசியில் சஞ்சாரம் பண்ணும் வரை, அதாவது மதியம் மூன்று மணி இருபத்தாறு நிமிடம் வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால இன்று உங்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் விஷயத்தில், குழந்தைகளின் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது பிராயத்தினர், அதாவது படிக்கிற வயசுல இருக்கிறவங்க தங்களுடைய படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதற்கேற்றாற் போல செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் மாலைக்கு பிறகு குழந்தைகள் பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷமான செய்திகள் வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு தேடி வந்து ஆலோசனை சொல்லிட்டு போவாங்க. அவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வார்த்தைகளால் வியாபாரத்தில் சில மேன்மைகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கடன் சார்ந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கிறதுக்காக கடன் வாங்கினீங்கன்னா அது கூட அனுகூலத்தை ஏற்படுத்தி அரசாங்க உதவியை நாடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அப்படியே சத்தம் இல்லாமல் இருக்கும். பெருசாக மா மாற்றத்தை சந்திக்காது. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், அப்படியே அமுங்கி இருக்கும். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவு ஏற்பட்டாலே பாதி சந்தோஷம் வந்துடும். குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் குடும்பத்தில் குழந்தைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் வெளிநாட்டு பிரயாணங்களின் காரணமாக கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கால்குலேட்டடாக பிளான் பண்ணுங்க. அதுவும் எல்லாமே சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ராசியில குரு சூரியன் சேர்க்கை முடிஞ்சதுன்னா இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க இப்ப சூரியனார் கோயில் போயிட்டு வர்றது விசேஷம். இந்த ஒரு மாசத்துக்குள்ளார சூரியனார் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதுவும் குறிப்பா தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை விலக்கி தந்தையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் ஏற்படாது. நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்று பண வரவு ஏற்படும். மாலைக்கு பிறகு, அதாவது மத்தியானம் மூணு மணிக்கு மேல வேலை பளு காரணமாக சில அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு ஏதாவது ஒரு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைக்கு இரட்டிப்பு சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவு ஏற்படும். உங்களுக்கு பொற்கிழி போன்ற விஷயங்கள், அதாவது அரசாங்கத்துக்கிட்டேருந்தோ இல்லை தனியார் நிறுவனத்திலிருந்தோ உங்களுக்கு பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி, இன்று பகல் முழுவதும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அந்த நன்மைகளின் காரணமாக மத்தியானம் மூன்றரை மணிக்கு மேல உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வருவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படபடப்புடன் செயல்படுவீர்கள். இந்த படபடப்பின் காரணமாக உங்களை பதட்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை சுற்றி பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்திப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை திட்டுவாங்க, எதுக்கு இந்த பத பதட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நேச்சரே நீங்கள் பதட்டமாக இருப்பீங்க. என்று உங்களுடைய எதிர்கால வாழ்வுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பண வரவு ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக, அதுவும் குறிப்பாக எதிர்பாலின நன் நபர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள், இந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, அதாவது வித்தியாசமான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாலைக்கு பிறகு சந்தோஷமான செய்திகள் வரும், உங்களை குதூகலப்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு ராஜ மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. சுகத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பலத்தோடு இருக்கிறதும் லாபஸ்தானத்தில் யோகாதிபதி குருவோடு சேர்ந்த சூரியன் உங்களுக்கு தன வரவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க கடந்த காலத்துல செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம்னா தசமஸ்தானத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கு. பொதுவா இந்த கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருந்தா குழப்பம் ஏற்படும், வேலையில சுணக்கம் ஏற்பட்டு சோம்பல் தன்மை அதிகரிக்கும். ஆனா இன்னைக்கு சனி பார்வையில இருக்கிறதுனால நீங்க கடுமையா உழைக்கிறதுக்கு உண்டான யோகம், அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கிடைப்பதற்குண்டான நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மாலைக்கு பிறகு உங்களுடைய வார்த்தைகளினால் சில தவறான விஷயங்களை பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்களின் மீது தவறுகள் வராமல் பாதுகாக்கப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். அதனால் அவர்களுக்கு முடிஞ்சால் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு போங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவர்கள் உங்களிடம் காட்டிய அந்த எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அவர்களே அவர்களையே மாற்றுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படின்னா, பணச்சிக்கலோ மனச்சிக்கலோ இல்லை வாக்குவாதமோ இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு பகல் வேளையில், அதாவது பிஃபோர் த்ரீ பிஎம் மத்தியானம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத கவலைகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம், அதாவது உங்களுடைய குழந்தைகளுடைய எக்ஸாம் ரிசல்ட்டோ இல்லை உங்களுடைய ஹெல்த் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் ஹெல்த் ரிசப் ரிப்போர்ட்டோ ஏதோ ஒரு ரிப்போர்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்ததுன்னா எங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறவங்களுக்கு மத்தியானம் மூணு மணி வரைக்கும் மனக்குழப்பம் இருக்கும். மத்தியானம் மூணு மணிக்கு மேலே நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் தெளிவை ஏற்படுத்துகின்ற, இதுதான் பிரச்சனை, இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் பிரச்சனை ஆகிடும், இந்த படிப்பு படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கைக்கு சனி பார்வை இருக்கிறதுனால கெடுபலன்கள் இல்லாத வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்தே உங்களுக்கு நல்ல செய்தியாக வரக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். ஓகே, நமக்கு இப்போ நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. So you will be feeling excited. இன்னைக்கு எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால புத்துணர்ச்சியோடு இருப்பீர்கள். அந்த புத்துணர்ச்சி அடுத்தவர்களுக்கு பாஸ் பண்ணுறதுனால அவர்களும் சந்தோஷப்படுவார்கள். இன்று மாலைக்கு பிறகு மன நிம்மதியும் சந்தோஷமும் பண வரவும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த ஒரு குழப்பம் நிவர்த்தியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலை தேடிட்டு இருக்கிறவரா இன்னைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சப்போஸ் நீங்க வேலையில இருக்கீங்க, ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷமா ஒரே கம்பெனியில இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா இன்னைக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா உங்களை அங்கீகரிக்காத நிறுவனம் இன்று உங்களுக்கு அங்கீகரித்து நல்ல செய்திகளை தரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு மாலை மூன்றரை மணிக்கு மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு உங்களுக்கு கவலையா இருக்கும். மத்தியானம் வரைக்கும் மூணு மணி வரைக்கும் கவலையா இருக்கும். எங்கேயாவது கொண்டு போய் எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டில் போட்டுருவாங்களோ, எங்கேயாவது ஊர் ஊர் பேர் தெரியாத ஊரில் போட்டுருவாங்களோ, பாஷை தெரியாத ஊரில் போட்டுருவாங்களோன்னு. மத்தியானம் மூணு மணிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்காத விதமாக உங்களை ஒரு நல்ல இடத்துல போஸ்டிங் போட்டு உங்களுக்கு நல்ல மரியாதையோடு கொடுக்கறதுக்கு, பதவி உயர்வோடு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன லாபம் அதிகரிக்கும் நாள். கன்னி ராசி, லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் வழியில் உதவிகளை பெறுவதற்கும் அவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியை தராரு.
ஆனால் அதே சமயம் மத்தியானம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு விரயஸ்தானத்துக்குள்ள சந்திரன் வரும்பொழுது உங்களுக்கு இடம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அல்லது முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு வீடு சார்ந்த பொருள் வாங்குறதுக்கோ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலைகள் இருக்காது. இன்னைக்கு பெருசாக கவலை இருக்காது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்து ராசியை பார்க்குறாரு. அதனால் கவலைங்கிறது வந்து இனிமேல் அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வீண் கவலைகள் உங்களை விட்டு விலகி நிற்கும். அதே சமயம் தந்தை வழியில சில சங்கடங்கள் அல்லது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் பார்வை பலத்தின் மூலமாக அதை சமயோஜிதமாக செயல்படுத்தி அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எட்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் வேண்டாத பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வகையில சனியின் பார்வையில் இருக்காங்க. அதனால எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதுவும் மத்தியானம் மூணு மணிக்கு மேலதான் செலவு வருது. அதனால செலவை எப்படியாவது ஹேண்டில் பண்ணுவீங்க. அதே சமயம் உங்களுக்கு வீண் கவலைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் அல்லது எதிரிகளின் தொல்லை இன்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா உங்க அப்பாவா இருப்பாரு. உங்க அப்பா தான் தேவையில்லாத பேச்சுக்களை பேசி சங்கடத்தை ஏற்படுத்தி இருப்பாரு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். திடீர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணு நாலு மணி வரைக்கும் வீட்டில் உட்காந்துருப்பீங்க. திடீர்னு அஞ்சு மணிக்கு கிளம்பி இந்த இடத்துக்கு போகிறேன் அந்த கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புவீங்க. கோயில் கோயிலாக போயிட்டு வருவதற்கு, அதாவது க்ஷேத்ராடனம் போயிட்டு வருவதற்குண்டான சூழ்நிலை அமையும். இதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னோர்களின் ஆசி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதாவது காத்தால ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ளார ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. மத்தியானம் மூன்று மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது, சனியின் பார்வையில் வரும்பொழுது கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நண்பர்களிடம் வாங்கிய கடனை அடைப்பீர்கள். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். துலாம் ராசி தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்று உங்களுடைய மரியாதை உயர்கின்ற யோகமான நாள். மரியாதைக்கு குறைவு இருக்காது, சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வியாபார இன்ஸ்டிங்க்ட், அதாவது பிஸ்னஸ் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா, மனசுக்குள்ளார வியாபாரம் பண்ணணும் வியாபாரம் பண்ணணும் வியாபாரம் பண்ணணும்னு, அந்த பிஸ்னஸ் இன்ஸ்டிங்க்ட் இன்னைக்கு மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்காக நீங்கள் சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நீங்கள் சில விவரங்களை சேகரிப்பதற்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் இன்று மதியத்திற்கு மேல் அந்த பிஸ்னஸ் தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். அதற்காக கொஞ்சம் அலைச்சலை சந்திப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய கடன் வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு சுகமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஃபீஸில் ரொம்ப வெளியில் அலைய விட மாட்டாங்க. வீட்டில் ஆஃபீஸ்லேயே உட்காந்துருப்பீங்க. சிலருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு, குறிப்பாக உங்களுடைய மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படாது. குரு சூரியன் சேர்க்கை, அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் நிதானமான பேச்சுக்களின் மூலமாக, நியாயமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான்காம் இடத்திற்கு வளர்பிறை சந்திரன் பார்வை இருக்கிறதுனால பெருசாக கெடுதல் இல்லை. ஆனால் ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறதுக்கும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால இன்ஃபெக்ஷன் சார்ந்த சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனத்துடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால இன்று நாள் முழுவதும் உங்களுடைய தேவைகளுக்காக, உங்களுடைய எதிர்கால ஸ்திரத்தன்மைக்காக எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். இடமாற்றம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு மூலமாக நன்மைகளை ஏற்படுத்துகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உடன் பணியாற்றுபவர்களே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் மட்டும் இல்லைங்க, இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொத்து விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அனாவசியமாக அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஈகோ கிளாஷ், உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஈகோ கிளாஷ் ஏற்படுகின்ற சூழ்நிலை. உத்தியோக ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான செய்திகள் வரும். அதனால் உங்களுக்கு தன வரவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக மத்தியானம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்தால் அதன் பிறகு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அதற்கு உங்களின் பெற்றோர், வாழ்க்கை துணை, கணவன் மனைவி போன்றவர்களின் அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது என் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை before three twenty six P M சொன்னீங்கன்னா எதிர்ப்புகள் வலுக்கும். அதனால் எது சொல்கிறதா இருந்தாலும் குடும்பம் சார்ந்த ஆலோசனைகளை சொல்வதாக இருந்தால் மதியம் மூன்று மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு மேலே பேசுறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. இன்று அனாவசிய வார்த்தைகளை தவிர்ப்பதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மாலைக்கு பிறகு, அதாவது மத்தியானம் நாலு மணிக்கு மேலே குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்ஃபேக்ட் அவங்களே யாருக்கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்களோ அவங்களே உங்களை தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. இது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். பணப்பற்றாக்குறை நீங்கும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கும் உத்தியோக ரீதியாக இருப்பவர்களுக்கும் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படும். இது எல்லாமே மத்தியானம் மூணு மணிக்கு மேலே தான். மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் அனாவசியமான வாக்குவாதங்கள், ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அல்லது எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணு மணிக்கு மேலே சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். செலவுகள் குறைந்து சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மருத்துவ செலவுகள், மருத்துவ அலைச்சல்கள் குறையும். மகர ராசி சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. அதனால மத்தியானம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் கணவன் மனைவி உறவிலோ நண்பர்கள் விஷயத்திலோ அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் மத்தியானம் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால் அந்த மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்குள்ளார த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் பிஎம்க்கு முன்னாடியே உங்கள் வேலைகளை, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், யாருக்கிட்டையாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், இல்லை யாருக்கிட்டையாவது போயிட்டு வாக்குவாதம் பண்ணுறதெல்லாம் எல்லாமே பகல் வேலையிலே முடிச்சுக்கோங்க. மத்தியானம் மூணு மணிக்கு மேலே வேண்டாம். ஏன்னா மத்தியானம் மூணு மணிக்கு மேலே நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அனாவசியமான சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் அனுகூல உதவிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இது எல்லாமே மத்தியானம் மூணு மணிக்குள்ளார. மத்தியானத்துக்கு மேலே உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உங்களுடைய பெற்றோர் விஷயத்திலோ மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அதே சமயம் வியாபாரத்தில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு புதிய முயற்சிகளுக்கு உண்டான அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளையில சந்தோஷமான செய்திகளாக இருக்கும். குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகள் நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவி உறவுல பணப்பற்றாக்குறையினால் ஏற்பட்ட கசப்புகள் விலகும். ஆனால் இது எல்லாமே மத்தியானம் மூணு மணிக்குள்ளார தான். மத்தியானத்துக்கு மேலே இதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்கும். குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீ இத்தனை நாளாக நீங்கள் கேட்காம இருந்த ஆள்கிட்ட போய் கூட இன்னைக்கு பணத்தை வலுக்கட்டாயமாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் வேளையில், அதாவது மத்தியானம் மூணு மணிக்குள்ளார உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, பூமி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சளி தொந்தரவுகள், நெஞ்சு எரிச்சல் போன்ற விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே செலவை வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியாம உங்கள் எதிரிகள் தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே உங்களுக்கு நல்ல பலம். இதுவே ஒரு நல்ல மாற்றம். நண்பர்களுக்குள் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணு மணிக்கு மேல சந்திரன் ஏழாம் இடத்துக்கு சப்தமஸ்தானத்துக்கு வர்றதுனால கணவன் மனைவி உறவுல இருந்த பிடிவாத குணத்தை விட்டு பேசினால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்தமஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் குருவோடு இணைந்து இருக்கிறதுனால நான்காம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். அது குடும்பத்தாரின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் மட்டும் சற்று கவனமாக பேசணும். ஏட்டிக்கு போட்டியாக பேசுறதையோ முன்னுக்கு பின் பே முன்னா முன்னுக்கு பின் முரணா பேசுறதையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமானம் வருதோ இல்லையோ சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துல நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்து சுக்கிரன் புதனுக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணம் கொண்ட குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் பிடிவாதத்தோடு நீங்க பேசுவீங்க. அதனால கொஞ்சம் நிதானமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நன்மைகள் ஏற்படும். மாலைக்கு பிறகு சந்தோஷமான அனுபவங்கள் என்டர்டெய்னிங்காக இருக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளை வசூல் செய்வதற்காக செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும்.
மீன ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குழந்தைகளுடைய படிப்பு செலவு, வெளியூர் வெளிநாட்டு பிரயாண செலவு அல்லது திருமண செலவுன்னு ஏதாவது ஒரு நல்ல செலவு, சுப செலவு வீட்டில் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். இதற்காக கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கி உங்களுடைய செலவை பண்றதுனால கவலையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வீடு, மனை, வண்டி, வாகனம் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கும் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு சூரியன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு விதமான பதட்டம், கவலை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை காட்டிலும் வருமானம் குறைகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது தந்தையின் செயல்பாடுகள் மூலமாக பணவரையம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய குழந்தைகளுக்கும் பொருந்தும். அதனால கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. பகல், அதாவது பிற்பகல் மூன்று மணி வரை வியாபார வளர்ச்சி ஏற்படும். அதன் பிறகு வியாபார வருமானத்தில் கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள், உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்க குடும்ப உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. என்ன குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுனால, உறவுகளின் வருகை அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்க கொஞ்சம் அதிகமாக உழைக்கணும், அதிகமாக பிரயத்தனப்படணும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.